அவர் மீசை தானா? ஒரு சைடு
ஒரு பக்கம் நீட்டிட்டு வரும்.
தள்ளி உக்காரு, உள்ள தள்ளி உக்காரு.
சரி, ஆரம்பிங்கப்பா.
நான் பார்த்து
சேர் உடஞ்சிரு.
இதுல இந்த டாக்டர்
ஆ.
மைக்கு செக் பண்ண சொல்லுவேன் தாத்தாவை.
கான்செப்டே இல்லை.
ஒரு
ஓடி டாக்டர், ஓடி டாக்டர், ஏமாத்துறீங்களா?
விடிஞ்சிடணும்டா, எல்லாம் கோலம் போடும்போது போகணும். ம்,
இதுல யாரு நன்மை, இதுல யாரு நாசக்கேடு?
இவர் இவருக்கு அவருக்கு
இவங்க தான் வந்து இன்றைய அவங்க அன்றைய
ஆ
இல்லடா, இதுல நன்மை யாரு நாசம்?
அப்படி இல்லடா. எஸ் முன்னாடி வேணாம்.
அதெல்லாம் தேவையில்ல, இங்கே வந்து இங்கேயே கவர் ஆகும் ஃபுல்லாக.
இல்ல கவனம்.
கவர்
வாய்ஸும் கவர் ஆகும்.
மைக்கு தானே வருடா.
இதெல்லாம் விட்டுட்டு தான் செய்யும்.
நான் தான் எல்லாத்தையும் எடுத்தது. இதுக்கு தனியாக எனக்கு வந்து சர்வீஸ் சார்ஜ்லாம் தேவையில்ல.
நல்லா கிட்ட நவுத்தி வைங்க. சுவிட்சை சுவிட்சை போடுங்க, சுவிட்சை போடுங்க.
ஃபோன் சார்ஜ்
கேட்டாலும் தர மாட்டான்.
ஃபோனில் தான் சார்ஜ்
மைக்கு மைக்கில் சுவிட்சு.
உங்க வீட்டுல சார்ஜர் இருக்கும்.
ஃபோனு சார்ஜ் போட்டு ஆயிடுச்சுடா, ஃபுல்லாக ஆயிடுச்சுடா.
வச்சிருக்க மாதிரி தனியா.
அதை போட்டு.
பெரியோர்களே, தாய்மார்களே, மாணவ மணிகளே, இன்றைய நிகழ்ச்சியிலே இந்த சோழக்கூர் மண்ணின் விழுதுகள் என்கின்ற ஒரு சிறந்த ஒரு மலமல மறுமலர்ச்சி ஏற்படுத்தி சிறப்பான முறையிலே இந்த பொங்கல் விழா, தமிழர் புத்தாண்டு விழா, திருவள்ளுவர் தினம் இந்த மூன்றையும் ஒன்றாக இணைத்து கொண்டாடிய இந்த நண்பர்களுக்கு, இந்த இளஞ்சிறார்களுக்கு என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதி கட்டமாக உறுதியாக, சிறப்பாக, பண்பாக, பயனுள்ளதாக, அறிவியல் சிறப்பா அறிவியல் அறிவியலுக்கு இதுவரையில் நாம் ஒரு களிப்பை கண்டோம். இனிமேல் நமக்கு அறிவை தரக்கூடிய ஒரு பட்டிமன்ற நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த பட்டிமன்ற நிகழ்ச்சியின் தலைப்பு இன்றைய அறிவியல் வளர்ச்சி நன்மையா நாசக்கேடா? இதனுடைய தலைப்பு இப்பொழுதுதான் எனக்கே தெரிகிறது. அதாவது அதில் தலைவர் ஒரு சிறப்பான நிலையிலே கொண்டாட வேண்டும் என்றால், பட்டிமன்ற நிகழ்ச்சி என்றால் எல்லோரும் கலந்து பேசி முடிவெடுத்து நாங்கள் நடத்துவோம். அப்போ குடகலிலே குழுவை ஆட்டி அழைத்தோம். இப்பொழுது குழிவிருக்கவே குடக்கல் ஆடுகிறது. இது அறிவியல் வளர்ச்சி.
அந்த முறையிலே இவர்கள் நன்றான நன்றான தலைப்பு, பெரிய சிறப்பான தலைப்பு. இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்த நண்பர்களுக்கு என்னுடைய பணமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்மையா என்கின்ற தலைப்பிலே சிவகுமார், யார் சிவ கும்பிடு சிவகுமார், ஆ அந்த அணியின் துணையாக வெற்றி செல்வன், துணை பேச்சாளராக சிங்காரவேலன், அதற்கு துணையாக ராஜராஜ சோழன்,
கிளி கிளி கிளியோ.
நாசக்கேடே அணியின் தலைவராக கலையழகன்,
அவங்க நன்மை உங்க நாசக்கேடு சொன்னல.
அவருக்கு துணை பேச்சாளராக குழந்தைவேலு, அடுத்தது அவருக்கு துணையாக செல்வகுமார், அவருக்கு துணையாக குரல் இனியன். ஒரு அணிக்கு நான்கு பேர்கள் நியமித்திருக்கிறார்கள். நான்கு பேரும் நல்ல சிறந்த அறிவாளிகள், சிறந்த பண்பாளர்கள், பேச்சாற்றல் உள்ளவர்கள். அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை நாம் தான் நாம் அதிகமாக பேச விரும்பவில்லை. எனக்கு உடல்நிலை சரியில்லை. எனக்கு துணையாக தான் இதற்கு நோக்கர் உரையாக இவர்கள் நான்கு பேரும் அவர்கள் நான்கு பேருக்கும் வாதாடுவார்கள் வாதாடுவார்கள். அந்த வாதின் திறமையை கொண்டு திராசு முனையிலே நீதி எங்கிருக்கிறது, எது நேர்மையாக உள்ளது, நன்மையா தீமையா அப்படி என்கின்ற ஒரு முடிவை தெரியப்படுத்தக்கூடிய ஒரு நோக்கராக அவர் இறுதி சொல்லுவார்கள். அவர் என்ன உறுதி முடிவை சொல்லுகிறார்களோ அதுதான் என்னுடைய முடிவாக இருக்கும் என்றால் அவர் நன்றாக படித்தவர், பிடெட் பாஸ் பண்ணவர்கள், அறி பேரறி அறிஞர், டாக்டர் பட்டம் பெற்றவர்கள், எம்ஏ எம்இடி பிஹெச்டி, நல்ல ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர். அவர்கள் சொல் சொல்லும் திறமை எங்களுக்கு தலைவர் சொன்னதை போல நாங்கள் அடுத்தோடு இருக்குமோ இல்லையோ, எனக்கு நாம் இந்தியா அவரும் இந்தியாங்கிறதுல போட்டி போட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு மிந்தி நம்ம மாமா நயினார் மாமா போயிட்டாங்க. அவங்களுக்காக சிறப்பாக ஒரு பேச்சு சொல்கிறதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் இருந்தோம். எங்களுக்கு யார் இருக்கா? அவருக்கு நான், எனக்கு அவர் தான். அந்த தலைவருக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு
தலையை காணோம்.
அவர்களை முன்னிலை வைக்குமாறும் கேட்டுக்கொண்டு
ம் அழுதுகிட்டே உட்காந்துருக்கு.
இந்த நிகழ்ச்சியை துவங்குகிறேன். இன்றைய அறிவியல் வளர்ச்சி நன்மையா?
இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவியல் வளர்ச்சி எவ்வளோதோ வளர்ச்சி நம்ம பார்த்துருக்கோம். அதில் எவ்வளோதோ நன்மை. தே பேசுகிறோம்னா இது ஒரு அறிவு வளர்ச்சி தான். இங்கே பேசுகிறோம், எங்கேயோ கேட்குது, இது ஒரு அறிவு வளர்ச்சி இல்லையா? அப்போ இந்த மாதிரி பேசுறோம்னா காத தூரம் தான் சொல்லுவோம். இங்கே கூப்பிட்டு தான் ஒரு கேள்வியை சொல்லணும். அது ஒரு அறிவியல் வளர்ச்சி தான். இதே லைட்டு எரியுது, இந்த மின்மினி மின் விளக்கு, இதுவும் அறிவியல் வளர்ச்சி தான். இந்த அறிவியல் மின் விளக்காலே ஏதாவது தீமை உண்டா? இந்த ஒலிபெருக்கியால் நமக்கு ஏதாவது தீமை உண்டா? இப்படி என்று பலவித அடிக்கொண்டே செல்லலாம். அதற்கு அவர்கள் சொல்லுவார்கள். அதே போல் நாசக்கேடா அப்படிங்கிற தலைப்பு. நாச அதாவது நாசக்கேடுங்கிறத விட தீமையான்னு கூட சொல்லலாம். இந்த நாசக்கேடுங்கிறது ஒரு அநாகரிகமான வார்த்தை எனப்படுது. நன்மையா தீமையா? தீமையாங்கிறது கூட நம்ம ஒரு அது ஒரு இதாக செய்ய மனசுல உங்க எல்லாருக்குமே வருது. ஆனால் தீமை, நன்மையா தீமையா, இதுதான். அந்த தீமை என்ன? டிவி பார்க்குறோம். டிவியில் எவ்வளோதோ நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு. தீமையை தான் சின்ன குழந்தையிலிருந்து மாதர்களும் பெண்களும் அதையே தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால எவ்வளவு தீமை, கண்ணுக்கும் கெடுதல், அறிவுக்கும் கெடுதல், வேலைக்கும் கெடுதல், இப்படி பலவித தீமைகள் இருக்கு. இதே போல பலது அடிக்க இந்த போன் ஒன்று இருக்கு. இந்த போன் அதுல அறிவியல் தான், வளர்ச்சி தான். அது எவ்வளவுதான் நன்மை தான் இருக்கு. ஆனாலும் அதுலயும் எவ்வளவு தீமை இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இளைஞர்களுக்கு தெரியும். எந்த போனை வச்சுக்கிட்டு யார் யார் எங்க கல்லூரி மாணவர்களும் மாணவிகளும் எங்கெங்க என்னென்ன நடக்கிற, இதே இப்போ சம்பவம் நடந்தது, அதெல்லாம் ஒரு இது போனில் வந்த கேடுதான். அதனால அதையும் தீமை இருக்கு. அதனால் நான் அதிகமாக சொல்ல விரும்பல. இனிமேலுக்கு இவ வாதத்தை தொடங்க முற்படுகிறேன். நன்மையா என்கின்ற தலைப்பின் அணித்தலைவர் சிவக்கு வெற்றி செல்வன், அரியன் தலைவராக வெற்றி செல்வன் அவர்கள் தன்னுடைய வாதத்தை முன்வைப்பார்கள். இவர்களுடைய வாதத்தை வைத்துத்தான் நாங்கள் தீர்ப்பு சொல்ல போகிறோம். எங்களுடைய நான் சொந்த முறை என்னுடைய இது எனக்கு மன சரியில்லை, வயசாகிட்டுது. எந்த